தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவில் அன்பான இறைமக்களே, ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் உங்களை வாழ்த்துகின்றேன். இன்று நல்ல சமாரியன் யார்? விவிலியத்தில் வாசிக்கும் போது லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரத்தில் 25இலிருந்து வாசித்து பாருங்கள். ஆண்டவர் உவமை சொல்லுகின்றார். வழியிலே ஒருவன் பயணிக்கும் போது அவன் கள்வர் கையில் அடிபட்டு விழுந்து கிடக்கின்றான். அதிலே இருவர் சந்திக்கின்றார்கள். ஆனால் இருவருமே உதவி செய்யவில்லை. மூன்றாம் நபர் ஒருவர் வந்து சந்திக்கின்றார். அவர் காயங்களை கட்டுகின்றார். அவரை கொண்டு போய் சத்திரத்தில் சேர்த்து இன்னும் அதிகமாக செலவிருந்தால் அதையும் பார்த்து கொள்வேன் என்று பொறுப்பான இடத்துல விட்டு பயணிக்கின்றார். இந்த உவமையின் கருத்து என்ன? என் நண்பர் மக்களே, இன்றைக்கு நம்ம கண்ணு முன்னால அநேகர் துன்பப்படுகிறார்கள், அநேகர் கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் கண்டும் ஐயோ பாவம் என்று சொல்லுகிற ஒரு எண்ணம் தோன்றுகிறதே தவிர என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்ற எண்ணம் தோன்றுவதில்லை. காரணம் என்ன தெரியுமா? இன்றைய முதல் வாசகத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். இணைச்சட்ட நூலிலே எழுதப்பட்டிருக்கின்றது. என்ன என்று நாம் பார்க்கும்போது, கடவுளின் சட்டங்களை அறிந்தவன், கடவுளின் வாக்குகளை அறிந்தவன், கடவுளுடைய குணத்தை பெறுகின்றான். அவன்தான் ஒருவருக்கு உதவி செய்ய முடியும். ஆக இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கடவுளின் வாக்குகளை அறிவோம், கடவுள் கொடுக்கப்பட்ட சட்டங்களை அறிவோம், அதை வாழ்வாக்குவோம், மற்றவர்களை வாழ வைப்போம். இறைவன் உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.